எப்பொழுது உம் சந்நிதியில் வந்து நிற்பேன், தாகமாயிருக்கிறேன். ஆண்டவருடைய சமூகத்தில் எப்பொழுது நான் வந்து நிற்பேன் என்கிற ஒரு தாகம், ஒரு ஆசை, ஒரு வாஞ்சை ஆண்டவர் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். அவருடைய சமூகத்தில் வந்து நிற்கணும், அவருடைய பிரசன்னத்தில் தங்கி இருக்கணும். அதுதான் நம்முடைய வாஞ்சையாக இருக்கணும். தாவீது அதை தான் வாஞ்சிக்கிறார். ஏன் என்று சொன்னால், இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று, என் படுக்கையை கண்ணீரினால நான் நனைக்கிறேன் என்று சொல்லுகிறார். கண்ணீரோடு இருக்கிற ஒரு வாழ்க்கை ஆண்டவர் 12 வருடமாய் பாடுகள் வழியாய் உபத்திரவத்தின் வழியாய் நடத்துகிறார். ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்ட.